Preview, preview, preview.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. போலியான வாக்குறுதிகளை, போலியான வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஏமாற்றாதே, அள்ளி வீசி ஏமாற்றாதே. கிள்ளி கீழே நினைக்காதே, கிள்ளி கீழே நினைக்காதே. அரசு பணியாளர்கள், அரசு பணியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள், வருவாய் நிர்வாக ஆணையரக நீண்ட நாள் கோரிக்கைகளை, நிறைவேறாத கோரிக்கைகளை, நிறைவேறாத கோரிக்கைகளை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. தோற்றதில்லை, தோற்றதில்லை, சங்கம் தோற்றதில்லை. தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, தோழமை சங்கங்களின் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
அரசு என்ன சொல்றது, விதிப்படி முப்பது நாளைக்கெல்லாம் கோப்புகளை என்ன செஞ்சிருங்க, முடிச்சிருங்க, பட்டாக்களை முப்பது நாளைக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க அலுவலகத்துல நம்ம கொடுத்த கோரிக்கை ஒரு வருஷமா கிடக்கு. இவங்களுக்கு யார் ஃபைன் போடுறது? முதல்ல அந்த கோப்புகளை தட்டி தூசி தட்டி நீதிமன்றத்திற்கு சென்று விடக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பதிவு செய்து, எங்களுக்கு நீங்கள் எப்படி கட்டளை இடுகிறீர்களோ அதே போல் நீங்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக நம்முடைய அடுத்து ரெண்டு ஏழுல என்ன மூவ்மெண்ட் பண்றோம், அடுத்து பதினாறு ஏழுல என்ன மூவ்மெண்ட் முடிவு பண்றோங்கிறத கூகுள் மீட் போட்டு முடிவு பண்ணி சொல்லிடுவோம். வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக.
மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய அருமை தோழர் மகேந்திரகுமார் அவர்கள், தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கம் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய அருமை தோழர் பி வி ஆனந்தன், தமிழ்நாடு வருவாய் நிர்வாக நிர்வாக அரங்கம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மற்றும் பேரிடர் அபாய குறைப்பு தூய்மை பணியாளர் அவர்களே.